ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு ஒரு கிராமத்து கவிதை பார்ப்போம். உடம்பெல்லாம் வலிக்குது, விரல்ல சொடக்கெடுக்க வான்னு சொல்லி தன் கணவனை கூப்பிடுகிறாள் ஒரு பெண். அதை கவிதையாக வடித்திருக்கின்றேன் நான். கவிதையை கேட்கின்றீர்களா? கவிதையின் தலைப்பு விரல்ல சொடுக்கெடுக்க வாயேன் மச்சான். தலைவி சொல்லுகின்றாள், கவிதையை கேளுங்கள். காலெல்லாம் நோவுது, கையோ வலிக்குது. காலெல்லாம் நோவுது, கையோ வலிக்குது. அடுப்பங்கர வேலையும் வயக்காட்டு உழப்பும், அடுப்பங்கர வேலையும் வயக்காட்டு உழப்பும் ஓயாம ஒழியாம மல்லுக்கு நிற்குதே, ஓயாம ஒழியாம மல்லுக்கு நிற்குதே. ஆஞ்சி ஓஞ்சி அலுப்பா படுத்தா, ஆஞ்சி ஓஞ்சி அலுப்பா படுத்தா, கைப்பிள்ளை கதறி அழுது ஊரையே எழுப்புது, கைப்பிள்ளை கதறி அழுத்து ஊரையே எழுப்புது. பொண்ணா பிறந்து பொழுதெல்லாம் பாடுபட்டு, பொண்ணா பிறந்து பொழுதெல்லாம் பாடுபட்டு, பட்ட சுகம் என்ன பட்டணமும் பார்க்கலியே, பட்ட சுகம் என்ன பட்டணமும் பார்க்கலியே. உடலின் வாதைக்கு ஒத்தடம் கொடுத்து, உடலின் வாதைக்கு ஒத்தடம் கொடுத்து, விரலில் சொடுக்கடுக்க ஓடிவா மச்சானே, விரலில் சொடுக்கடுக்க ஓடிவா மச்சானே. அரவணைச்சி முத்தமும் ஆசையாய் தருவேனே, அரவணைச்சி முத்தமும் ஆசையாய் தருவேனே.